இதுதாங்க நாகூர் ரயில்வே ஸ்டேஷனுடைய என்ட்ரன்ஸ். போர்ட்டிகோ தொள்ளாயிரங்கள்லேயே அமைக்கப்பட்ட ஒரு ரயில்வே ஸ்டேஷன் அப்படிம்பாங்க.
ஆயிரத்தி
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொம்போது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது அந்த ரேஞ்சில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் ஆரம்பிக்கிற வரைக்கும் நாகூர் தான்.
அதாவது காரைக்கால் டெர்மினல்.
காரைக்கால்லேருந்து நாகப்பட்டினம் போகிற மார்க்கம் அது எத்தனை ட்ரெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ட்ரெயின். என்ன ஒரே ஒரு ஒரு ட்ராபேக் அப்படின்னு பயணிகளுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நாகப்பட்டினத்துலேருந்து இங்கே நாகூர் வழியே வந்து காரைக்கால் போகிற ட்ரெயின் அது பார்த்தீங்கன்னா எத்தனை ட்ரெயின் காரைக்கால் போகிற மார்க்கம் இது.
வந்து கேட்டிங்கன்னா
இது காரைக்கால்லேருந்து வர ட்ரெயின் இப்படி தான் வரும். இது உங்கள் பிளாட்ஃபார்ம் ஒன்று, அது இது நாகப்பட்டினம் போகிறது. அது அது உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் நடைமேடைகள் பிளாட்ஃபார்ம் ரெண்டு தான் இங்கே.
இரண்டு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து நம்ம இன்றைக்கி நாகூர் ரயில்வே ஸ்டேஷனை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எந்த ட்ரெயின் எத்தனை மணிக்கு கிளம்புது, எத்தனை மணிக்கு வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சாலை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வராதிங்க. மிக மோசமான சாலை என்பதை முதலில் நாம் பதிவு செய்கிறோம். இரண்டு அரசுகளும் எப்படி இது பார்க்காம இருக்குது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஆச்சரியம்.
இப்போ நீங்கள் அந்த சாலையிலேருந்து உள்ளே வந்து இப்படி அப்படி கட் பண்ணால் தான் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் போக முடியும். இதில் என்ன ஒன்றுனா, அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கும் அந்த பஸ் போகிற ரூட் இருக்கு இல்லையா, ஹைவே, அதுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து சற்றேறக்குறைய ஒரு கிலோமீட்டர். இது உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன். இது இது ரயில்வே ஸ்டேஷனுடைய முகப்பு பகுதி இப்படி தான். அதனுடைய போர்ட்டிகோ அந்த பக்கம் இருக்குது, அதை அப்புறம் போய் பார்ப்போம். இல்லை என்ன ஒரே ஒரு ஒரு ட்ராபேக் அப்படின்னு பயணிகளுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஒரு ஈஸியாக ஒரு ஆக்சசிபிளான ஒரு இடத்துல வந்து ரெண்டுமே இல்லை அப்படின்ட்டு. இப்போ தர்காவிலேருந்து அங்கே போனால் தான் அவங்க கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோமீட்டர் நடக்கணும். எதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறான் தான். அதுமாதிரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரணும் தான் சற்றேறக்குறைய அதே முக்கால் கிலோமீட்டரில் ஒரு கிலோமீட்டர் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்குது இங்கே நாகூர் ரயில்வே ஸ்டேஷன். அது உள்ளதான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ நம்ம.
சாலைகள் மிகவும் மோசமானதுங்க ஒரு கசப்பான உண்மை.
இதுதாங்க நாகூர் ரயில்வே ஸ்டேஷனுடைய என்ட்ரன்ஸ். போர்ட்டிகோ இதுதான் மிக பழமையான ஒரு ரயில்வே ஸ்டேஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்லேயே அமைக்கப்பட்ட ஒரு ரயில்வே ஸ்டேஷன் அப்படிம்பாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொம்போது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது அந்த ரேஞ்சில் வந்து நாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷன் அமைக்கப்படும் பொழுது அதுக்கு ஒரு டெர்மினல் வந்து இதுதான் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது காரைக்கால் ரயில்வே ஸ்டேஷன் ஆரம்பிக்கிற வரைக்கும் நாகூர் தான் டெர்மினல். இப்போ நம்ம ஸ்டேஷன் உள்ளே போயிட்டு எந்தெந்த ட்ரெயினை எத்தனை மணிக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மிக அருமையாக ஒரு உதவி மையம், help booth may help you அப்படிங்கிறதுக்காக ஒரு கவுண்டர் வச்சுருக்காங்க உள்ள. இதுதான் உங்களுக்கு என்ட்ரன்ஸ். பெரிய ரொம்ப க்ரௌடெல்லாம் இருக்காது. ஒரு சர்டன் ட்ரெயின்ஸ் தான், ஒரு எண்ணிக்கையில் எண்ணில் அடங்கா ட்ரெயின்லாம் வரல, ஒரு குறிப்பிட்ட ட்ரெயின். ஆனால் டைம் சார்ட்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக கரெக்டாக எழுதியிருக்காங்க. இரண்டு நடைமேடைகள், பிளாட்ஃபார்ம் ரெண்டு தான் இங்கே. பழமையான ரயில்வே ஸ்டேஷனாக இருந்தாலும் கூட, இது ஒரு பில்கிரிம் சென்டராக இருந்தாலும் கூட ரெண்டு பிளாட்ஃபார்ம் தான் அது. இதுதான் சுற்று வட்டாரம். உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனோட சுற்று வட்டாரம் பறந்து விரிந்த ஒரு காற்றோட்டமான ஒரு இடம். இது ஒரு ஜங்ஷனில் ஒரு ஸ்டேஷன் தான் அது. ஆமாம், ட்ரெயின் ஸ்டாப் ஆகி திருப்பி போகுது. இது காரைக்கால் போகும் மார்க்கம். இது நாகூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்த ஸ்டேஷன் உங்களுக்கு டெர்மினல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா காரைக்கால் தான். உங்களுக்கு எது நாகப்பட்டினம் போகும் மார்க்கம் அது. இன்னொரு மாதிரி நல்லா பார்த்துக்கோ. இது வந்து காரைக்கால் போகிற மார்க்கம். இது இது காரைக்கால்லேருந்து வர ட்ரெயின் இப்படி தான் வரும்.
இது உங்கள் பிளாட்ஃபார்ம் ஒன்று, அது இது நாகப்பட்டினம் போகிறது. அது அது உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் டூ. அதோ பார்க்குறோம் இல்லையா, அதுதான் பிளாட்ஃபார்ம் டூ. இப்போ ட்ரெயின் டைமிங்லாம் நம்ம பார்ப்போம். உள்ளே போய்ட்டு நம்ம டைம் சார்ட்லாம் பார்ப்போம். இப்போ மிக ஒரு வனப்பான ஒருங்கிணைந்த பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாத பயண சீட்டு மையம். அது டிஃபால்ட்டாக எழுதியிருப்பாங்க. அது அதுதான் உங்களுக்கு டிக்கெட் கவுண்டர். டைம் சார்ட்னு பார்த்தீங்கன்னா எத்தனை ட்ரெயின் வருது அப்படிங்கிறது ஒரு கிளியர் கட்டாக நம்ம பார்ப்போம். இப்போ இப்போ இந்த காரைக்கால்லேருந்து நாகப்பட்டினம் போகிற மார்க்கம் அது எத்தனை ட்ரெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ட்ரெயின்கள், அதாவது பத்து வண்டிகள் வந்து உங்களுக்கு நாகப்பட்டினம் மார்க்கத்தில் போகுது. அதில் வெரி ஃபர்ஸ்ட் ட்ரெயின் எதுன்னு கேட்டிங்கன்னா காரைக்கால் நாகப்பட்டினம் ஒரு மூணு நாற்பத்தி ஒன்று விடிய கிளம்புற இங்கே வருது. அது மூணு நாற்பத்தஞ்சுக்கு புறப்படுது. அதுபோல் அடுத்து வந்து காரைக்கால் பெங்களூர் ஒரு எக்ஸ்பிரஸ் ஒன்று வருது. அது இங்கே நாகூருக்கு வந்து அஞ்சு ஆறு விடிய கிளம்புற அஞ்சு ஆறுக்கு வருது, அஞ்சு எட்டுக்கு புறப்படுது. அதுமாதிரி காரைக்கால் வேளாங்கண்ணி விரைவு, அதாவது டெமோ, அது அது ஒம்பது ஐம்பத்தி நாலு காலை ஒம்பது ஐம்பத்தாறு ரெண்டு நிமிஷம் நிற்கிது, அது இங்கேருந்து புறப்படுது. இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் வந்து நாகப்பட்டினம் மார்க்கம். அடுத்து காரைக்கால் தஞ்சாவூர் விரைவு, இது தஞ்சாவூர் வரைக்கும் தான் போகுது. அது டெமோ தான். அது அது ஒன்று பதினஞ்சுக்கு வருது, அது ஒன்று பதினேழுக்கு போகுது. அதாவது பதிமூணு பதினஞ்சுக்கு வந்துட்டு பதிமூணு பதினேழுக்கு போகுது. காரைக்கால் லோக்மான்யா திலக் டெர்மினல், அது இது நாகூரில் தான் வந்து டெர்மினல் ஆகிடுது. அது காரைக்கால் லோக்மான்யா திலக். அது இது வந்து மதியானம் ரெண்டு முப்பத்தி ஆறுக்கு புறப்படுது. அதே மாதிரி வருது இங்கே காரைக்காலில் இங்கே வருது. அதுமாதிரி ரெண்டு முப்பத்தெட்டுக்கு புறப்படுது. இது மண்டே மட்டும்தான் அந்த ட்ரெயின். அது காரைக்கால் திருச்சி விரைவு. ஆமாம், காரைக்கால் திருச்சி விரைவு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ரெண்டு ஐம்பத்தொம்போது சற்றேறக்குறைய மூணு மணின்னு வச்சுங்க, பிற்பகல் மூணு மணிக்கு வருது. அதுமாதிரி மூணு ஒன்றுக்கு புறப்படுறது அது. அதுமாதிரி காரைக்கால் எர்ணாகுளம் டீ கார்டன் ஒரு எக்ஸ்பிரஸ், அது டெய்லி தான். அது அது வந்து நாலு நாற்பத்தி எட்டுக்கு வருது இங்கே. அதாவது சாயந்தரம் நாலு நாற்பத்தெட்டுக்கு வருது இங்கே காரைக்காலிலேருந்து நாகப்பட்டினம் மார்க்கத்தில் புறப்படுது நேரே எர்ணாகுளம் நோக்கி. அது நாலு ஐம்பதுக்கு. அதுமாதிரி காரைக்கால் தஞ்சாவூர் விரைவு அப்படின்னா அது டெமோ எக்ஸ்பிரஸ் தான். அது அதுவும் டெய்லி தான். அது வந்து சாயந்தரம் ஆறு இருபத்தி நாலுக்கு இங்கே வருது, ஆறு இருபத்தாறுக்கு புறப்படுது அது. அதுமாதிரி காரைக்கால் எக்மோர் ஒரு எக்ஸ்பிரஸ், அது ரெகுலராக காலங்காலமாக அது போய்கிட்டு இருக்கிற ஒரு ட்ரெயின். அது அது கம்பன் அப்படின்னு சொல்லுவாங்க பழைய பேர். இப்பயும் கூட அதே தான், காரைக்கால் சென்னை எழும்பூர் கம்பன் விரைவு, அது டெய்லி தான். அது அது ஒன்பது முப்பத்தி எட்டு இங்கே நாகூருக்கு கரெக்டாக பிளாட்ஃபார்முக்கு எத்தனை மணிக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா ஒன்பது முப்பத்தி எட்டுக்கு காரைக்கால்லேருந்து வந்து ரீச் ஆகுது. ரெண்டு நிமிஷம் நிற்கிது, ஒன்பது நாற்பதுக்கு புறப்ப புறப்பட்டுறோம் இங்கேருந்து.
அதுமாதிரி உங்களுக்கு நாகப்பட்டினத்துலேருந்து இங்கே நாகூர் வழியே வந்து காரைக்கால் போகிற ட்ரெயின் அது பார்த்தீங்கன்னா எத்தனை ட்ரெயின் கேட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ஒரு ஒன்பது ட்ரெயின்ஸ் அது. அது மாதிரி எக்மோர் ட்ரெயின் இருக்கு இல்லையா, அது காரைக்கால் கம்பன் விரைவு, அது இங்கே விடிய கிளம்புற நாலு மணிக்கு வருது அது. ஆமாம், எங்கேருந்து நாகப்பட்டினம் மார்க்கத்தில் வருது, மெட்ராஸ்லேருந்து வருது அது. அது நாலு ரெண்டுக்கு இங்கேருந்து புறப்பட்டு நேராக காரைக்காலுக்கு போகுது. அதுமாதிரி தஞ்சாவூர் காரைக்கால் விரைவு அது எட்டு ஐம்பத்தொம்போது காலை வருது, அது ஒன்பது ஒன்றுக்கெல்லாம் புறப்பட்டுருது. அடுத்தது திருச்சிராப்பள்ளி காரைக்கால் விரைவு, அதுவும் டெய்லி தான், பத்து ஆறு, அதை காலை தான் அது பத்து ஆறுக்கு வருது, பத்து எட்டு, ரெண்டு நிமிஷம் தான் நிற்கிது இங்கே ட்ரெயினில். எர்ணாகுளம் காரைக்கால் டீ கார்டன், அங்கே எர்ணாகுளத்திலேருந்து நாகப்பட்டினம் மார்க்கமாக இங்கே வருது. காலையில் பத்து நாற்பத்தெட்டுக்கு வருதுங்க, கரெக்டாக இங்கே நாகூருக்கு வந்துடும் அது. பத்து ஐம்பதுக்கு காரைக்காலை நோக்கி புறப்படும். அதுக்கு டெர்மினல் வந்து காரைக்கால் தான் அதுக்கு. அதுமாதிரி திருச்சிராப்பள்ளி காரைக்கால் விரைவு, அது ஒரு டெமோ தான் அது. பன்னெண்டரைக்கு வருது, பன்னிரெண்டு முப்பது, பன்னிரெண்டு முப்பதுனா உங்களுக்கு மதியம் பன்னிரெண்டு முப்பது. அதுமாதிரி பன்னிரெண்டு முப்பத்தி ரெண்டுக்கு அது காரைக்காலை நோக்கி புறப்படுகிறது. வேளாங்கண்ணி காரைக்கால் விரைவு அப்படின்னு ஒன்று வருது, அது வேளாங்கண்ணிலேருந்து வருது. அது வந்து அஞ்சு பதிமூணுக்கு இங்கே வருது. அதுமாதிரி அஞ்சு பதினஞ்சுக்கு இங்கேருந்து புறப்படுது. அது நல்லா கவனிங்கன்னா மாலை, அதாவது போஸ்ட் மெரிடியம் அது. அந்த ரயில்வே டைம் பதினேழு பதிமூணு போட்டிருக்கோம், உங்களுக்கு தெரியும் அது. அது லோக்மான்ய திலக் டெர்மினல் காரைக்கால் விரைவு, அது சண்டே மட்டும்தான் அது. அதாவது அங்கே அங்கேருந்து வர்றது லோக்மான்ய திலக்குங்கிற அந்த ட்ரெயினானது அங்கேருந்து வர்றது ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. அஞ்சு ஐம்பத்தெட்டுக்கு வருது சாயந்தரம், அதாவது சாயங்காலம் அஞ்சு ஐம்பத்தெட்டுக்கு வருது. அது மாதிரி ஆறு மணிக்கு அது காரைக்காலை நோக்கி புறப்படுகிறது. ஆனால் மும்பையிலேருந்து வர்றதுங்க அது. லோக்மான்ய திலக் அப்படிங்கிறது வந்து மும்பையிலேருந்து வர்றது அது. ஆமாம், இன்னொரு வாட்டி பார்த்துக்கணும். அது வந்து only one day per week, only Sunday அங்கேருந்து வர்றது. அது இங்கேருந்து போகிறது வந்து திங்கக்கிழமை மண்டே. அடுத்து பெங்களூர் காரைக்கால் விரைவு, அது டெய்லி, அது ஒன்பது இருபத்தி மூணு பிஎம் போஸ்ட் மெரிடியம் இருபத்தொன்று இருபத்தி மூணுன்னு போட்டிருக்கோம். அதுமாதிரி இருபத்தொன்று இருபத்தஞ்சி, அதாவது ஒன்பது இருபத்தஞ்சுக்கு காரைக்காலை நோக்கி புறப்படுகிறது. அது பெங்களூர் காரைக்கால், அது கூட டெய்லி. அதுமாதிரி நாகப்பட்டினம் காரைக்கால் விரைவு அப்படின்னு ஒன்று வருது. அது எத்தனை மணிக்கு நாங்கள் இருபத்தி ரெண்டு முப்பத்தி மூணு இரவு பத்து முப்பத்தி மூணு இங்கே வருது, நாகப்பட்டினத்துலேருந்து இங்கே வருது. அதுமாதிரி பத்து முப்பத்தஞ்சுக்கு இங்கேருந்து காரைக்காலை நோக்கி புறப்படுகிறது. சார்ட் ரொம்ப பிரமாதமாக கரெக்டாக வச்சுருக்காங்க, கிளியர் கட்டாக வச்சுருக்காங்க. இது இந்த previous one that has been modified, அது updated as a new one. இது இதை புதுசாக வச்சுருக்காங்க. இதுதான் காரைக்கால். இது வந்து நாகூர் ரயில்வே ஸ்டேஷனில் உள்ள ட்ரெயின் வந்துட்டு போகிறது. அதாவது இந்த details of timing, arrival and departure in the station of Nagore. அதாவது நீண்ட தூரம் செல்லக்கூடிய வண்டி அப்படி என்ன அப்படின்னு அது மட்டும் நீங்கள் ஒரு தனியாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா மூன்று வண்டி. என்னென்னு கேட்டிங்கன்னா மும்பை வரைக்கும் போகுது அது ஒன்று. ஆ அந்த சொன்னோம் இல்லையா முன்னாடி அந்த லோக்மான்ய திலக் அது. அடுத்தது பெங்களூர் போகுது, அது ரொம்ப தூரம் போகிறது. அடுத்தது வந்து உங்களுக்கு காரைக்கால், அதாவது எர்ணாகுளம் காரைக்கால் டீ கார்டன் எர்ணாகுளம் போகிறது, அது ஒரு பெரிய நீண்ட தூரம் செல்லக்கூடிய ஒரு எக்ஸ்பிரஸ். அடுத்து சென்னை, அவ்வளோதான். சென்னை, பெங்களூர், மும்பை. இதுதாங்க இங்கே இந்த தென்னக ரயில்வே நாகூர் சந்திப்பு அப்படின்னு இருக்குது. ஜங்ஷன் தான் போட்டிருக்குது, இருந்தாலும் கூட இது நாகூர் ஒரு ஸ்டேஷன். அது இங்கே உள்ளது இதுதான் ஸ்டேஷனுடைய பிளாட்ஃபார்ம். அதெல்லாம் ரொம்ப நீட்டாக டைடியாக மிக நீண்ட பிளாட்ஃபார்ம் அது இரண்டு. நன்றி நேயர்களே, நாம் இப்பொழுது பார்த்தது நாகூர் ரயில்வே ஸ்டேஷன் டைமிங். அதை எந்த எந்த ட்ரெயின் எத்தனை மணிக்கு போகிறது அப்படின்லாம் பார்த்துருக்குறோம். உங்களுக்கு தேவையான தகவல் தகவல்கள் கிடைத்திருக்கும் என நம்புகிறேன். I hope that you would get all the details. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை அடுத்த ஒரு நிலையத்தில் நாம் எந்த ரயில் எத்தனை மணிக்கு புறப்படுகிறது என்பதை பார்ப்போம். இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து.